ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களும் பெற போறாங்கன்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சனி பகவான் இந்த நாள் வரைக்கும் ஒரு 4.5 மாதங்களாக வக்ர நிலையோட இருந்தாரு. பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலையில இருந்தாரு. இப்போ அந்த வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புறார். வக்ர கதியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார். இப்போ முழுமையா செயல்பட போறாரு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 4.5 மாதங்களுக்கு இந்த 16ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய அந்த சனி பகவான் 29ஆம் தேதி மார்ச் வரைக்கும் இந்த கும்ப ராசியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலையாக மாற்றி எந்தெந்த இடத்தை பார்வையாக பார்க்க போறார், அடுத்து பாத்தீங்கன்னா எந்த ராசி அன்பர்களுக்கு பெரும் மாற்றத்தை கொடுக்க போறாருன்றதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் கடைசி அந்த ஒரு 4 மாதங்கள் தான் நிறைய மாற்றங்களை செய்வார். மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிலை இந்த 4.5 மாதங்கள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி விடக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா 3 நட்சத்திர அன்பர்கள், மகம் நட்சத்திர அன்பர்கள். இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது மிக பெரிய அளவுல மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி 7ஆம் இடத்துல இருந்து 3 இடங்களை பார்வையிடுகிறார். அந்த 3 இடமாகப்பட்ட அந்த 9ஆம் இடமாகப்பட்ட அந்த பாக்கியஸ்தானம், அடுத்து சிம்ம ராசியவே பார்க்கிறார். சிம்ம ராசியவே பார்க்கும் போது இந்த மக நட்சத்திர அன்பர்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, ஆனா அந்த வேலையில பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அந்த வேலையில உங்களுக்கு பெருமளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கையான ஒரு உத்தரவாதம்ன்றது அந்த இடத்துல இல்ல. ஏதோ நான் வேலை செய்யறேன் அந்த அளவுக்கு தான் இருக்குமே ஒழிய இந்த இடத்துல இருந்து நம்ம பெருசா டெவலப் ஆக முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். இப்போ அந்த அது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்குன்னு ஒரு புதிதான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து பூரம் நட்சத்திர அன்பர்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய வரவேண்டிய வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே காத்துட்டு இருக்கு இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு யோகமாக லாட்டரி அடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. எங்கேயாவது நம்மளுக்கு ஒரு வாய்ப்புகள் வராத, எங்கேயாவது தெய்வங்கள் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டாதா நம்மளுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு வேதனையில இருக்கக்கூடிய இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த தெய்வமாகப்பட்டது உங்களுடைய சொரூபமாக உங்க பக்கத்துல நின்னு உங்களுக்கு எல்லா விதமான ஒரு வழிகளையும் ஆற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வழி நிவாரணம்ன்றது இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் உயர் பதவி, பேர், புகழ் இது எல்லாமே அடைவதற்குண்டான நேரம். ஏன்னா அந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. அதனால இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பதவி உயர்வு, பேர், புகழ் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதிகமான சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடமாற்றம்ன்றது முக்கியமான ஒன்றா இருக்கு. ஏன்னா 8ஆம் இடத்திற்கு நகரக்கூடிய அந்த சனி பகவான் இப்ப முன்னோக்கி நகரும் போது உங்களுக்கு 8ஆம் இடத்துல நகர்றதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு இடம் மாற்றங்களை கொடுக்க போறார். சில பேர் பயந்துட்டு என்ன பண்ணுவீங்க, எனக்கு அஷ்டம சனி வரப்போகுது, நான் இத மாதிரியான ஒரு முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியாக இருந்தீங்கன்னா அதுல ஒரு மாற்றம் செஞ்சுக்கோங்க. எங்க இடமாற்றம் கிடைக்குதோ அங்கதான் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்க போகுது. அதனால முன்கூட்டியே இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா முன்கூட்டியே உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அதனால நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் இருக்கு. இடமாற்றத்தின் மூலமாக நல்ல வளர்ச்சியும் காத்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல சில தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா விவாகரத்து வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சம்பந்தமான வழக்குகள். சில பேர் பாத்தீங்கன்னா ரோட்ல போயிட்டு இருக்கும் போதே ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அதனால உங்க மேல எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது, தவறும் இருந்திருக்காது. ஆனால் அதன் சம்பந்தமாக நீங்க காவல் நிலையம், கோர்ட்டு கேஸு, வழக்குன்னு அப்படி ஒரு ஏதோ ஒரு மன உளைச்சல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. யாருக்கு நம்ம என்ன தவறு பண்ணணும் தெரியல, நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்குது, அசிங்கங்கள் நடந்துட்டு இருக்குது. இதனையும் பொருளாதார வளர்ச்சியில சில சிம்மராசி என்பர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியில தான் இருப்பீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா வேலையில நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. வேலை சம்பந்தமான நல்ல உயர்வுகள். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்து அவர் 4ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். உங்களுடைய பாக்கியஸ்தானம் உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால வேலை சம்பந்தமான நிறைய உயர்வுகள். சில பேர் வேலை நாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நான் இங்க இந்தியாவுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக வரலாம். அது அஷ்டம சனியின் பொழுது உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பா தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு என்ன சொல்றது, வெக்கேஷனலா வந்துட்டு போலாமே ஒழிய நீங்க இங்கே வந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால இந்த சிம்ம ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. வேலை இழந்திருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கண்டிப்பான ஒரு வேலை வாய்ப்புன்றது உங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒன்னா இருக்க போது. சில தெய்வ வழிபாடுகளை ஆன்மீகம் சார்ந்த நீங்க ஒரு பயணத்தோட இருந்தீங்கன்னா சிம்மராசி என்பர்கள் உங்களுக்கு பெரிய அளவுல அந்த சனியினுடைய தாக்கம் இருக்காது. ஏன்னா அவர் முன்னோக்கி நகர்ந்து செல்லும் போது அந்த 8ஆம் இடமும் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. அதனால நிறைய ஆன்மீகத்துல நிறைய நாட்டம் செலுத்துங்க. சில பேர் யோகா அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல எல்லாம் நீங்க அதிகமாக கவனம் செலுத்தும் போது அந்த சனியினுடைய தாக்கம் மிக ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேருக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான நிறைய ஒரு வளர்ச்சிகள் இந்த காலகட்டத்துல இருக்கு. நீங்க மார்க்கெட்டிங் உத்தியோகத்துல, அதாவது மார்க்கெட்டிங் ரீதியாக சில வேலைகளை நீங்க செய்யும் போது அந்த தொழிலுக்குண்டான வளர்ச்சின்றது 100% இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. சிம்மராசி அன்பர்கள் நீங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கடனை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு மேலும் மேலும் கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையில ஆளாகுறீங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குது. ஏதோ ஒரு கடன் வாங்கி நானு அந்த கடனை அடைச்சேன், எனக்கு வருமானம் வந்தது அப்படின்லாம் இல்ல மேடம். ஒரு கடனை அடைக்கிறதுக்காக நான் இன்னொரு கடனை அடைக்கிறேன், இன்னொரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடனை அடைக்கிறேன். இப்படி என்னுடைய வாழ்க்கை ஒரு கடனுடைய ஒரு வாழ்க்கையாகவும் என்னை சார்ந்தவர்கள் என்னை ஏளனமாக அவமானமாக பேசக்கூடிய ஒரு நேரமாக தான் மேடம் இருக்கு. இது எல்லாமே எனக்கு எப்பதான் சரியாகும் அப்படின்னு கேக்குறீங்கன்னா கண்டிப்பா இந்த நிவர்த்தி காலகட்டத்துல உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல இல்லாட்டிலும் ஒரு 30% அளவு உங்களுக்கு குறையக்கூடிய நேரம். அதாவது கடன் வாங்கி கடனை அடைக்காமல் நீங்க உங்களுடைய சொந்த வருமானத்தின் மூலமாக கடனை அடைப்பதற்குண்டான ஒரு நேரம். எங்களுக்குன்னு ஒரு சொத்து சேர்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த விருச்சிக ராசி செவ்வாயினுடைய ராசியவே அந்த சனி பகவான் நான்காம் பார்வையாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பார்க்கறதுனால கண்டிப்பாக சொத்து சேர்றதுல இந்த 4.5 மாதங்கள் ஒரு முனைப்போட இருப்பீங்க. எப்படியாவது சொத்து வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். அது சாத்தியமாகுமா? நினைவுகள், அதாவது எண்ணங்கள் மட்டும் இருந்தாலே போறோம், நமக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சாத்தியமாக இருக்கும். அதனாலதான் எல்லாருமே எப்போதும் என்ன சொல்றோம், நீங்க நேர்மறையாவே திங்க் பண்ணுங்க. இப்போ எனக்கு இது நடத்துறாது, எனக்கு இது நடக்காது நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. எனக்கு இது போக எனக்கு இதுவும் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நேர்மறையான சிந்தனை இருக்க இருக்க கண்டிப்பா அது எல்லாத்தையுமே சாத்தியமாக கூடிய ஒரு நேரம் இருக்கும். எல்லா முன்னோர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயம் செய்யணும்னா நமக்கு அதற்குண்டான ஒரு தேடல்கள் இருக்கணும்பாங்க. நிறைய தேடல்களை வச்சுக்கோங்க சிம்மராசி என்பர்கள். ஏன்னா இந்த ஒரு வேலை வாய்ப்பு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி இல்லாம உங்களுக்கு பறந்து விரிந்து நீங்க தேடுங்க, எல்லா இடத்துலயும் தேடுங்க. அந்த எல்லா இடத்துலயும் தேடும் போது உங்களுக்கு உண்டான ஒரு மனநிலை எப்படி இருக்கு, என்னுடைய குடும்பத்தை பிரியணும், நான் இப்பதான் ஒரு செட் பண்ணி வந்திருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்திற்கும் மாற்றம் செய்வதே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கும். அந்த குடும்பத்தோட அலைஞ்சு போறது, அங்க போய் ஸ்கூல் பாக்குறது, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்மறையாக திங்க் பண்ணி திங்க் பண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்க நழுவ விட்டுறீங்க. அதனால நிறைய தேடல்களை வச்சுக்கோங்க, நிறைய வாய்ப்புகளை வச்சுக்கோங்க. அதோட சேர்ந்து ஒரு சின்னதா ஒரு ஆன்மீகத்தையும் வச்சுக்கோங்க. வைக்க வைக்க உங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை அஷ்டம காலத்திலையும் நிறைய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.